Welcome friends, வாங்க இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். குயிக்காக செய்கிற ஒரு ரசம், பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, பீன்ஸ் கேரட் போட்ட பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சத்தான இந்த keerai kootu அவ்வளோ அருமையாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. வாங்க இப்போ இந்த சமையல் வீடியோ எப்படி பண்ணலாம் செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நல்லா சூடான சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. நிறைய நன்மைகள் தர இந்த கீரையை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் இப்போ பானையில் தண்ணியில் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் அரிசியும் போட்டுட்டேன். பருப்பு ஒரு 1/4 டம்ளர் அளவு குக்கரில் வேக வச்சுட்டேங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதில் பீன்ஸ் கேரட் கட் பண்ணதை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு கலந்துட்டு மூடி வச்சுட்டாங்க. பிறகு இன்னொரு அடுப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை நல்லா கழுவிட்டு நல்லா பொடியாக அரிஞ்சதுங்க. அதையும் போட்டுட்டு தக்காளி 1, சின்ன வெங்காயம் ஒரு 3, ஒரு பச்சை மிளகாய் இதையும் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுட்டு பூண்டு ஒரு 3 பல் கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு இதை நல்லா கலந்துடலாங்க. நல்லா வேகட்டும். பொரியல் இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. நல்லா வெந்ததும் நம்ம இதை இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இந்த கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதில் ஒரு 1/4 டம்ளர் பருப்பு வேக வச்சுருந்தேன், பைத்தம்பருப்பாக, அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துடலாங்க. இதில் தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் வெந்நீரும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஹாட் வாட்டரும் வெந்நீரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். கீரை எப்போவுமே சமைக்கும் போது திறந்து இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நல்லா இதை மூட வேண்டாம், திறந்து நல்லா கொதிக்கிட்டோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு தேங்காய், துருவின தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு கலந்துட்டு தாளிச்சிடலாங்க. இதுக்கு அடுப்பில் ஒரு கரண்டி, தாளிக்கிற கரண்டி போட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு குழம்பு தாளிக்கிற வடவம் அதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். வடவம் இல்லாதவங்க இப்போ கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு இதில் போட்டுடலாங்க. போட்டு கலந்தெல்லாம் நல்ல டேஸ்டான சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தயாராகிடுச்சுங்க. இப்போ சாதமும் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். இதில் பச்சை மிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு இறக்கி வச்சுருந்த பீன்ஸ் கேரட் போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதுக்கும் நம்ம ஒரு கொஞ்சமாக தேங்காய், துருவின தேங்காய் போட்டுட்டு கலந்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். டேஸ்டான பீன்ஸ் கேரட் பொரியல் தயாராகிடுச்சுங்க. இப்போ ரசத்துக்கு கொஞ்சமாக புளி நான் ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா ஒரு 2 டம்ளர் அளவு கரைச்சிக்கலாங்க. கரைச்சிட்டு அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுட்டு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் அது தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு ரசப்பொடி, மிளகு, ஜீரகம், ஒரு பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் நசுக்குனது போட்டுட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். இதுக்கு தாளிச்சுக்கலாம். அடுப்பில் கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு தாளிச்சிட்டு இந்த ரசத்தில் மேலே அப்படியே ஊற்றிடலாங்க. குயிக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ரசம் இதை போல் செய்யலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி சமையல் முடிஞ்சுது. நல்ல சத்தான டேஸ்டான சமையல். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ponnanganni keerai kootu, பீன்ஸ் கேரட் பொரியல், தக்காளி ரசம் இதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.